உன் மதில்கள் மேல் காவலரை நிறுத்தி உள்ளேன், ராப்பகலாய் ஒருபொழுதும் அவர்கள் அமைதியாகிறார். ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இப்போ தவறாய் நடந்த பிள்ளைங்க இருக்கிறான்னு வச்சுங்க, பெற்றோர் சிலர்ல கண்டிக்கிறாங்க. பையன் நல்லா இருக்கணும் தான் கண்டிக்கிறாங்க. என் பிள்ளை தவறி போயிடக்கூடாது, வழி மாறி போயிடக்கூடாது, திசை மாறி போயிடக்கூடாது, அழிந்து போயிடக்கூடாதுதான் ஒவ்வொரு பெற்றோர் நினைப்பாங்க. அப்ப பிள்ளைங்க வந்து கூடா சே நட்போட சேர்ந்து சேரக்கூடாதவர்களோட சேர்ந்து தவறான வழியில போகும்போது சிலர்ல கண்டிப்பாங்க. ஆனா அதே நேரத்தை அந்த கண்டிக்கின்ற நேரத்தை பிள்ளைங்க தாறுமாறாய் போகும், பெற்றோர் காத்திருப்பாங்க, என் பிள்ளை திரும்பி வருவா, என் பிள்ளை சரியாயிருவான் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பு பெற்றோர் ஒவ்வொரு பெற்றோருக்கு இருக்குதுங்க. பிள்ளை அழிஞ்சிடணும்னு எந்த அம்மா அப்பாவும் நினைக்க மாட்டோம் இல்லையா? அப்போ உலகத்துல இருக்கிற பெற்றோரே இப்படி இருக்கும்போது நம்மை படைத்த கடவுள் நம்ம மேல எவ்வளவு பாசமா இருப்பார்ல. இஸ்ரேல் மக்கள் கூட பாத்தீங்கன்னா பல நேரம் நன்றி இல்லாம நடந்துக்கிட்டாங்க. அதாவது அவரு அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளம் நல்லா கண்ணார கண்டவங்க, அனுபவித்தவங்க ஒரு கட்டத்துல அவரை மறந்து போயிட்டாங்க. அவரை மறந்து அவர் தூரம் அவரை விட்டு விலகி போயிட்டாங்க. அப்போ போகும்போது கடவுளும் இதே போல எதிர்பார்க்கிறார், என் மக்கள் திரும்பி வரணும், என்னை தேடி வருவாங்களா, என்னை நாடி வருவாங்களா அப்படின்னு ஆண்டவர் அப்படியே வழி மேல விழி விழி வைத்து காத்து கொண்டே இருக்கிறார். அப்போ என்ன நடக்குதுன்னா, அதாவது ஒரு பிள்ளைங்க இந்த திசை மாதிரி போற நேரத்துல கடவுள் என்ன பண்றாரா பார்த்து இறைவாக்கினர்களை, அப்போ தலைவர்களை, அரசர்களை எல்லாம் அவர்களை நல்வழி நடத்துறதுக்காக ஏற்பாடு செய்யறார். அப்ப அவங்க ஏற்படுத்தின உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த தலைவர்களோ மக்களை வழி நடத்தாமல் தங்களை தாங்களே அவர்கள் வளர்த்து கொள்ள ஆரம்பிச்சாங்க. மக்கள் மேல அந்த கன்சர்ன் இல்லை, ஒரு கரிசனை இல்லை, மக்கள் சரியான பாதையில வழி நடத்தக்கூடிய தலைவர் அவங்க இல்லை. அப்ப கடவுள் பார்த்தாரு, அப்ப இவங்களும் சரியில்லை, இப்போ நான் தான் நேரடியாய் போனோம், அப்ப நானே போய் என் மக்களை மீட்பேன், நானே என் மக்களுடைய வழி வழிகாட்டியாக இருந்து அவர்களை வழி நடத்துவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த வசனம் அழகா நமக்கு சொல்லிருப்பாரு ஏசாயால, அவர் மதில் மேல் ஜாமக்காரரை நிறுத்தி இருக்கார். ஜாமக்காரன் யாரு? காவலாளிங்க, காவல் காக்கிறவங்க. அப்போ அந்த காவல் காக்கிறவங்க அந்த கோட்டை மேல நின்று காவல் காத்துட்டு போங்க, எதிரிங்க யாரும் வந்துடக்கூடாது. அப்போ மக்களை இரவு பகலாய் அவங்க தூங்காம என்ன பண்ணுவோம், ஷிஃப்ட் போட்டு அந்த காவலாளிங்க மதில் மேல நின்று காவல் காத்து கொண்டே இருப்பாங்க. அது போல இந்த ஜாமக்காரரை போல, காவல்காரரை போல கடவுளும் என்ன இரவு பகலை கண் அயராமல் மக்களை பாதுகாக்கிற ஒரு ஜாமக்காரராய் காவல்காரராய் இருக்கிறார். பாருங்க, ஒரு அழகான தகப்பனுடைய தாய் உள்ளம் கொண்ட கடவுள் ஒரு காவலாளியாக இருந்து நம்மையெல்லாம் காவல் காக்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட கடவுளை நாம் பெற்றிருக்கிறோம். ஆண்டவரிடம் எப்பொழுதும் நாம் திரும்புவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் காவல் காக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.